கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே உங்களுக்கு அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சில தினங்களில் நம்முடைய சபையிலிருந்து நாம் கிராம ஊழியத்திற்கு செல்ல இருக்கிறோம். அப்படி செல்லும் பொழுது அந்த கிராமங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதை குறித்து ஒரு சிறு kurumpadam ஒன்றை நாம் பார்க்க இருக்கிறோம். தயவு செய்து இதை ஜெபத்தோடு பார்த்து அதில் சொல்லப்பட்டபடி நீங்கள் நடந்து கொள்ள உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரூபி, பிள்ளைகளை கூட்டிட்டு வாமா, ஜெபம் பண்ணிட்டு சுவிசேஷ ஊழியத்துக்கு கிளம்புறோம்.
ஏம்மா வாங்க, அப்பா கூப்பிடுறாங்க.
அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நாங்கள் சபை மக்களாக சேர்ந்து சுவிசேஷ ஊழியத்திற்கு செல்கிறோம். உம்முடைய சமூகம் முன்பாக செல்லட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அங்கே போய் ஆத்துமாக்களை சந்தித்து பேசும் பொழுது நல்ல ஞானத்தோடு பேசத்தக்கதான கிருபையை நீங்கள் தாங்க. ஆண்டவரே, எங்களுடைய சபையில் உள்ள ஒவ்வொருவரையும் நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க, என்னையும் எடுத்து பயன்படுத்துங்க. எந்த தடைகளும் இல்லாதபடிக்கு, இடையூறுகள் இல்லாதபடிக்கு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை வழி நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ரூபி, என் பேக் எடுத்துட்டு வாமா.
இந்தாங்க.
பைபிள் என் கையில் இருக்கு, ட்ராக்ஸ் இருக்கு, நோட்டு இருக்கு, பேனா இருக்கு. வேற ஏதாவது மறந்து வச்சிருக்கிறேனா?
இந்தாங்க, இந்த தண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, தண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுதான் இந்த வெயிலுக்கு. ரூபி, நாங்க கிளம்புறோம். நீ ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு.
சரி.
அப்பதான் அங்க சுவிசேஷ ஊழியத்துக்கு நல்ல எஃபெக்டிவா இருக்கும்.
சரிங்க, நான் அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, நாங்க கிளம்பட்டுமா?
சரி.
போயிட்டு வரோம்மா.
பிரியமானவர்களே, இந்த தாவீது ஐயாவை போல நாமும் சுவிசேஷ ஊழியத்திற்கு செல்லும் முன் கர்த்தரிடத்தில் ஜெபித்து நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்காக குடும்பத்தினரை ஜெபிக்க சொல்ல வேண்டும். பைபிள் கண்டிப்பாக கொண்டு போக வேண்டும்.
ஏண்டா, சுவிசேஷ ஊழியம்னாலே எனக்கு பிடிக்காது இல்லை.
பிறகு எதுக்கு ஆளுக்கு முந்தி கிளம்பிட்டீங்க?
அதை ஏன் கேட்குற? இந்த மாட்டின் தொல்லை தாங்க முடியலை. அவனுக்கு கம்பெனி இல்லையா, துணைக்கு நான் போகணுமா.
சரி சரி, போயிட்டு வாங்க. வீட்டில் இருந்தாலும் இங்கே தூங்கிட்டு தான் கிடப்பீங்க. அங்கே போனாலாவது உங்களுக்கு நேரம் போகும்.
அதுவும் சரிதான். ஒரு நாள் ஜாலியாக நேரம் போயிடும். நான் போயிட்டேங்கிறதுக்காக வீட்டில் குப்புற அடித்து உறங்கிறத, துணியை துவைச்சி வை, பாத்திரங்களை நல்லா நீட்டாக கழுவி வச்சிரு, வீட்டில் ஏதாவது உருப்படியாக வேலையை செய், சரியா?
சரிங்க.
இப்போ நான் கிளம்புறேன்.
பைபிள் எடுத்து போகலையா?
பைபிளா? அதையும் கொஞ்சம் கொஞ்சம் தலைவா மாட்டின்னு வருவான்ல, அவன் பைபிளை கொண்டாடுவான், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். சரி, கிளம்பட்டுமா?
சரிங்க.
பிரியமானவர்களே, சுவிசேஷ ஊழியம் என்பது ஆத்தும பாரமுள்ள ஒரு ஊழியம். அதை அலட்சியமாக எண்ணக்கூடாது. ராஜன் சாரை போல பிறருக்கு கம்பெனி கொடுப்பதற்காகவோ நேரப்போக்கிற்காகவோ அதை பயன்படுத்தக்கூடாது.
ஏ என்னப்பா பட்டு, நம்ம சர்ச்சிலேருந்து சுவிசேஷ ஊழியம் போகிறோம், வாரியா?
சுவிசேஷ ஊழியமா? நான் வரலப்பா. போன தடவை நான் போனப்போ பட்ட பாடே போதும். என்ன அடி என்ன மீதி பாத்தியா? போன தடவை பட்ட காயம் இன்னும் ஆறல.
என்னப்பா இப்படி சொல்லுத? அண்ணா வாரா பாரு, நம்ம தாவீது அண்ணாச்சி வருஷம் வருஷம் ஊழியத்துக்கு போறாரு. அவருக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
தம்பிமா ரெண்டு பேரும் என்னைய கையை நீட்டி பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்ன விஷயம்?
இல்லை அண்ணாச்சி, போன வருஷம் சுவிசேஷ ஊழியம் போகும்போது அடித்து விரட்டிட்டாங்களாம். நீங்கள் வருஷம் வருஷம் ஊழியத்துக்கு போறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த எதிர்ப்பும் இல்லை, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? நீங்க அங்க என்ன பிரசங்கம் பண்ணீங்க சொல்லுங்க.
இருங்க அண்ணாச்சி, யோசித்து சொல்றேன் அண்ணாச்சி. அன்பானவர்களே, நாங்கள் கும்பிடும் இயேசு தெய்வம் தான் உண்மையான தெய்வம், உயிருள்ள தெய்வம். நீங்கள் கும்பிடும் கல்லுக்கும் மண்ணுக்கும் உயிர் கிடையாது. ஆகவே அவைகள் உங்களை காப்பாற்ற முடியாது.
டேய், நம்ம சாமியை குறை சொல்லாத, அவனை சும்மா இருக்கடா, வாங்க.
தம்பி தம்பி கொஞ்சம் நிறுத்துங்க. நீங்க பண்ணது பெரிய முட்டாள்தனம். நம்ம அடுத்தவங்க மதத்தை பற்றியோ தெய்வத்தை பற்றியோ குறைச்சோ இழிச்சோ பேசுனா அவங்க எப்படி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க? நம்மகிட்ட சண்டைக்கு தான் வருவாங்க, அடிக்க தான் வருவாங்க. நம்ம இயேசு தெய்வத்தை பற்றி அவர் அன்புள்ளவர், உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லி அவங்ககிட்ட பக்குவமாக பேசுனீங்கன்னா அவங்க தன்னை போல ஏற்றுக்கிடுவாங்களே.
ஆமா அண்ணாச்சி, நீங்க சொல்றது சரிதான் அண்ணாச்சி.
பிரியமானவர்களே, நாம் சுவிசேஷம் சொல்ல போகிற இடங்களில் பிற மதத்தினரையோ அவர்களுடைய உணர்வுகளையோ புண்படுத்தக்கூடாது. அவர்களிடம் மிக ஞானமாக பேச வேண்டும்.
அணையை ஆக்கிரமித்துள்ள அமலைச் செடிகள் ஸ்ரீவைகுண்டம் கால்வாய்களில் தண்ணீர் செல்வதில் இடையூறு, குடிநீர் தரம் பாதிப்பு. ம்.
ஐயா வணக்கம்.
வாங்க, எங்கேருந்து வர்றீங்க?
ஐயா நாங்கள் கேடிசி நகர்லேருந்து வரோம் ஐயா.
என்ன விஷயமா இருந்தீங்களோ?
ஐயா நாங்கள் ஒரு 20 பேர் வந்திருக்கிறோம். உங்கள் ஊர் மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லலாம்னு வந்திருக்கிறோம் ஐயா. இயேசு தெய்வம் வந்து எங்களையும் எங்கள் ஊரையும் ரொம்ப நேசிக்கிறார். அதே மாதிரி தான் உங்களையும் உங்கள் ஊர் ஜனங்களையும் ரொம்ப நேசிக்கிறாருங்கிற ஒரு நல்ல செய்தியை உங்கள் ஊருக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கோம் ஐயா. நீங்கள் அனுமதி தந்தீங்கன்னா நாங்கள் ஊருக்குள்ளே போய் நல்ல செய்தி சொல்லுவோம் ஐயா.
சரி சரி, நல்ல செய்தி தானே சொல்ல வந்திருக்கீங்க. சரி சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப நன்றி. நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் கூட அந்த பக்கம் வரும்போது வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஐயா.
நானும் வரணுமா? சரி பார்ப்போம், போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம் ஐயா.
சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
பிரியமானவர்களே, நாங்கள் உங்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறபடியால் உங்களை சந்தித்து சில வார்த்தைகள் பேச வந்திருக்கிறோம். சகோதர சகோதரிகளே கேளுங்கள், இயேசு கிறிஸ்து என்ற ஒரு தெய்வம் இருக்கிறார்.
டேய் பாத்தியாடா, நம்ம ஊருக்குள்ள வந்து வெளிநாட்டு தெவிட்டு விட்டு சொல்றாங்கடா.
ஏ ஆமாடா, இவனை எப்படி விட்டாச்சுன்னா நம்ம ஊர் மக்கள்லாம் அவனை மதத்துக்கு மாத்திரான்டா. வாங்கடா.
ஏய், நிறுத்து, நிறுத்து,
விடக்கூடாடா.
என்னங்கடா, என்ன தைரியம் இருந்தா எங்க ஊருக்குள்ள வந்து உங்க தெய்வத்தை பத்தி சொல்லுவீங்க?
ஏய் மரியாதை கிளம்பிடுங்க, நடக்கிறே வேற.
மரியாதை பேரு, மரியாதை கெட்டு போயிரும்.
ஆமா, நிறுத்துங்க.
மரியாதை
எங்க வந்து சேட்டை பண்ணிட்டு போங்கடா, உங்க வேலைகளை பார்த்துட்டு. நான் தான் பெர்மிஷன் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு பேசுறதுக்கு. நீங்க என்ன வந்து இங்க சத்தம் போட்டுட்டு போங்க போங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. நீங்க பேசுங்க ஐயா.
பிரியமானவர்களே, ஊருக்குள்ளே செல்வாக்குள்ள ஒரு மனிதரிடம் அனுமதி கேட்டுட்டு நாம ஊழியத்தை ஆரம்பிச்சா அவரும் நமக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. நாமும் கர்த்தருடைய ஊழியத்தை தடையில்லாம செய்யலாம்.
என்னம்மா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிட்டாங்க.
நல்லா எழுதினியா?
ஆ நல்லா இருக்கு.
குவார்டர்லி லீவ் விட்டாச்சா?
ஆமாம் ஆண்டி.
லீவுக்கு எங்க போறீங்க?
பாட்டி வீட்டுக்கு போகிறேன்.
சரிம்மா, நம்ம பார்ப்போம்.
ஐயா வணக்கம் ஐயா.
எனக்கு எதுக்குமா வணக்கம் சொல்றீங்க?
ஒரு மரியாதைக்கு தான். உங்க பேர் என்னய்யா?
என் பேர் உங்களுக்கு எதுக்கு?
உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன் ஐயா.
நல்ல செய்தியும் வேண்டாம், கெட்ட செய்தியும் வேண்டாம். போங்கம்மா உங்க சொல்லியை பார்த்துக்கிட்டு. மனுஷனுக்கு 1008 வேலை இருக்கு, இவ கிட்ட போய் பேசிட்டு இருக்கணுமா?
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க ஐயா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க ஐயா.
போவியலா? போமா, எரிச்சப்படுத்தாத, போ போ.
சரியா வர்றேன் ஐயா. கேட்கறதுக்கு பிரியம் இல்லைன்னா விட்டுறணுமா?
ஆமா ஆண்டி, யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த கூடாது. அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம் ஆண்டி.
பிரியமானவர்களே, சுவிசேஷத்தை கேட்கச் சொல்லி யாரையும் வற்புறுத்தக்கூடாது. அதே நேரத்தில் அந்த ஆத்துமாவுக்காக ஜெபம் பண்ணவும் மறக்கக்கூடாது.
அம்மா அம்மா.
யாரும்மா நீங்க?
நாங்க கேடிசி நகர்ல இருந்து வர்றோம்மா. இயேசு தெய்வத்தை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
அடா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இப்படி வீடு வீடா ஏசு ஏசுன்னு சொல்லி பிச்சை எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கமே வராதீங்க. போங்க போங்க.
பிரியமானவர்களே, நீங்கள் எடுத்த எடுப்பிலே இயேசுவை பற்றி சொல்ல வந்தோம் என்று சொன்னால் இப்படித்தான் உங்களை விரட்டுவார்கள். அதனால் அவங்கக்கிட்ட முதல்ல நலம் விசாரிக்கணும், அவங்களோட சுக துக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம்தான் இயேசுவை பற்றி நாம் சொல்லணும்.
அம்மா, உங்க பேர் என்னம்மா?
குருமா தாயி.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா இருக்காங்க?
ரெண்டு பிள்ளைய தாயி. ஒருத்தன் மாடு மேய்க்கான், ஒருத்தன் பள்ளிக்கூடத்துல பியூனா இருக்கான்.
அப்படியாம்மா. உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்காரு?
அது சித்தாள் வேலை பாக்கு. ஒரே குடிச்சு குடிச்சு எல்லாம் போச்சு.
ஐயையோ, கவலைப்படாதுங்கம்மா, உங்க சூழ்நிலைலாம் மாறும். உங்க வீட்டுக்காரர் குடி பழக்கத்துல இருந்து நிப்பாட்டிடுவாரு.
அது எப்படி தாயி?
ஏம்மா அப்படி சொல்றீங்க? நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குமா, அதான் கடவுள் சக்திமா.
கடவுள் சக்தியா?
ம்.
ஹே, எத்தனை சக்தியை பார்த்தாச்சு, ஒன்னும் நடக்கல.
ஏம்மா, உங்களுக்கு இயேசுவை பத்தி தெரியுமா?
தெரியாது தாயி.
அந்த இயேசு தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்டோம்னா அவர் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் மாத்திடுவாரு. எங்களுடைய வாழ்க்கையில நிறைய நன்மை செஞ்சிருக்காருமா. நீங்களும் அந்த இயேசு தெய்வத்திட்ட கேட்கும்போது உங்களுடைய கணவனுடைய குடிப்பழக்கத்தை மாற்றி உங்களை நல்ல ஆசீர்வாதமா வைப்பாருமா.
அப்படியா தாயி?
இப்போ நம்ம இயேசு தெய்வத்திட்ட உங்களுக்காக நான் கேட்கட்டுமாமா?
நான் என்ன தாயி செய்யணும்?
நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், கண்ணை மட்டும் மூடிக்கோங்க. இயேசுவே அப்படின்னு மனசுல மட்டும் நினைங்கம்மா. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபம். எங்களை நேசித்து நடத்தினாலே சுவாமி, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அருமையான இந்த சகோதரருடைய வாழ்வில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து இந்த அருமையான கணவருடைய குடிப்பழக்கத்தை மாற்றி இந்த குடும்பம் ஆண்டவரை உம்மை ஏற்றுக்கொண்ட ஒரு குடும்பமாக அநேகருக்கு ஒரு சாட்சியாக தேவன் நிறுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதிகனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
பிரியமானவர்களே, சுவிசேஷ ஊழியம் இப்படித்தான் செய்ய வேண்டும். மற்றவருக்கு ஒருவர் சுவிசேஷம் சொல்லும்போது நாமும் கூடவே அந்த ஆத்துமாவுக்காக ஜெபிக்க வேண்டும்.